ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று திடீரென்று தாக்குதல், கடுமையான தாக்குதலாக போச்சு அரசியல் களத்துல. அமித்ஷா வந்து Tamilnadu ல ஆங்கிலத்திலையும் தமிழ்லையுமாக நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அந்த போட்டியையே கிட்டத்தட்ட அமித்ஷா வர்சஸ் MKStalin அப்படின்னு மாற்றிவிட்ட மாதிரி ஒரு டோன் அதுக்குள்ள கிடைக்குது. இங்க உள்ளுக்குள்ள Tamilnadu க்குள்ள இருந்து சொல்லக்கூடிய அரசியல் செய்யக்கூடியவர்கள் போதுமான அளவுக்கு செயல்படவில்லைன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதிரடியாக இன்டர்வியூஸ் கொடுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்? ஒரே நேரத்துல 2-3 நாளிதழ்கள்ல பேட்டி வருது.
இல்ல, இந்த முருகன் மாநாட்டுக்கு அப்புறம் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் மரியாதை தெரிவிக்காத விதத்தில் நடந்தவைகளை பற்றி, அந்த இடத்தில் AIADMK முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்திருந்ததை பற்றி தமிழக முதல்வர் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். அதனால இது வந்து போட்டி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதனால அதை மாத்துறதுக்காக இப்ப மறுபடியும் அமித்ஷா வந்து போட்டி வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு நினைக்கிறாரு. வேற ஒண்ணும் இல்லை. நான்
போட்டி வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு அவர் பேட்டிகள் உதவுது அப்படிங்கிறதுக்கு உண்மைதான். ஆனா அந்த பேட்டியில ரொம்ப பெருந்தன்மையோட என்டிஏ ஆட்சி அமைக்கும், தேர்தலில் வெற்றி பெறுவோம், என்டிஏ ஆட்சி அமைக்கும், அதுல பாரதிய ஜனதா கட்சியும் அங்கம் வகிக்கும், அதிமுகவிலிருந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவார்னு தானே சார் சொல்றாரு.
ஆமா, அப்படிதான் சொன்னாரு. EPS பேரை சொல்லல.
EPS பேரை சொல்லலைங்கிறது ஒண்ணுதான்.
உடனடியா annamalai வந்து செங்கோட்டையன் தான்ட்டாரு.
ஓஹோ.
EPS டைட்டாவே வச்சிருக்கணும்னு பாக்குறேன். ஏன்னா முதல் நாள் வந்து EPS பேர முதல் முதல்ல ஒப்பந்தம் வரும்போது EPS பேர சொன்னாரு.
அதுல என்ன
அன்னைக்கு சொன்னாரு.
சொன்ன
ஆனா இன்னைக்கு சொல்லல. அதுக்கப்புறம் இன்னைக்கு ரொம்ப தெளிவா வந்து சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி தான் சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
கூட்டணி ஆட்சி தான் அது முதல் நாளும் சொன்னாரு, இப்பவும் சொல்றாரு. அவங்க வந்து அதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கிறாங்க. அதுல கூட்டணி ஆட்சின்னு சொல்வதனுடைய பின்னணியும் சீட்டு அதிகமான சீட் இடங்களை பெறுவதிலையும் அவங்க ரொம்ப தீவிரமாக இருப்பாங்கிற மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் தாண்டியும் ஏதாவது திட்டம் இருக்குமா? இல்ல இந்த அணி வந்து கூட்டணின்னு நம்ம வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் டேக் ஆஃப் ஆகவே இல்லை, அதனால திரும்பவும் ஒரு புஷ் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்றாங்களா?
அவங்களுக்கு திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும். அதுக்கு கூட்டணி உதவுச்சுன்னா கூட்டணி வச்சுக்குவோம், கூட்டணி உதவலைன்னா கூட்டணி வேண்டாம். அதாவது இன்னைக்கு தேவை வந்து கூட்டணிங்கிறது இல்லை, தேவை வந்து திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும். அப்போ ஒருவேளை நம்ம கூட்டணி விட்டு விலகி போயிட்டோம்னா, விஜய் வந்து இவங்க கூட சேர்ந்துட்டாருன்னா, ADMK கூட சேர்ந்துட்டாருன்னா, அது இன்னும் பலம் பொருந்தியதாக இருக்கும்னா, இவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காம அதை கொண்டு வர முடியும்னா, அப்போ அவங்க சேரட்டும். கடைசியில் எல்லாரும் நம்மகிட்ட தானே வருவாங்க, எல்லாருடைய குடும்பம் நம்மகிட்ட தானே இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
அதாவது திமுக ஆட்சி இல்லைன்னா யார் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அது நம்முடைய ஆட்சி தான் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு தெளிவாக இருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்,
நாம மனிதா மனிதாலையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லயும் நாம பேசிக்கிட்டு இருந்த முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க போல தெரியுது.
ஆமாம்.
அல்லது அவங்க
ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு Tamilnadu டில் பாரதிய ஜனதா கட்சி வந்து 2026 ஆட்சிக்கு வரப்போறது இல்லை தனிப்பெரும்பான்மையோட, அது அவங்களுக்கு தெரியும்.
இல்ல,
அப்போ தனிப்பெரும்பான்மை இல்லைங்கும் போது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து நம்ம வந்து ஒரு ஆட்சி அமைஞ்சதுன்னா அதில் வந்து அமைச்சரவையில் நம்ம பங்கு கேட்கறதுங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா, அல்லது திமுக ஆட்சியை போக்கடிப்பதற்கான ஸ்திரமான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும்ங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியான்னு பார்த்தா திமுக ஆட்சியை நீக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. நம்ம இவங்க கூட இருந்தால் திமுக ஆட்சி நீக்க முடியும்னா கூட இருப்போம், கூட இல்லைன்னா திமுக ஆட்சி நீக்க முடியலன்னா கூட இருக்க மாட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து கூட்டணி அவர்களுக்கு வந்து முதல் நோக்கம் அல்ல. கூட்டணி என்பது it is a way to a solution அவங்கள பொறுத்த மட்டும். ஆனால் கூட்டணி
கூட்டணி இல்ல, யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வரட்டும், அது நம்முடைய ஆட்சி தான் அப்படிங்கறதெல்லாம் வந்து அதிகார அடுக்குகள்ல மேல இருக்கிறவங்க பாக்குற பார்வையாகத்தானே சார் இருக்க முடியும்.
ஆமா,
Modi ஷாவுக்கு அதிகாரம் இருக்கும், யார் ஆட்சிக்கு வந்தாலும், அது திமுக அல்லாமல் யார் இருந்தாலும் அவர்கள் தான் பவர்ஃபுல், அவங்க தான் நேரடியாக Tamilnadu டையே ஆள்கிறார்கள், ஆளுநர் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ அவர்களே ஆளுகிறார்கள்ங்கிற சூழல் வரும், உண்மைதான்.
ஆமா,
ஆனா லோக்கல் லீடர்ஸுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கணும்னா அவங்க AIADMK கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ள கூட்டணி வெற்றி பெற்று அவங்க ஆட்சிக்கு வரணும், ஆட்சியில் அவர்கள் பங்கேற்கணும், தேசிய கொடி போட்ட மின் விளக்கு எரியக்கூடிய வண்டிகள்ல போகணும், அதெல்லாம் லோக்கல் லீடர்ஸுக்கு ஒரு ஆசை இருக்காதா சார்?
ஆமா. லோக்கல் லீடர்ஸ்க்கு அந்த ஆசையும் இருக்கும். இவங்களை விரோதிச்சுக்க முடியாது, விரோதிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதும் தெரியும். அதனால எது அவங்ககிட்ட விஞ்சி நிற்கும்? பட்டிமன்றம் நடத்தினா கொடி உள்ள காரில் செல்வது முக்கியமா, அல்லது தங்களுடைய தனி மனித பாதுகாப்பு முக்கியமா?
<laughs>
எது விஞ்சி நிற்பது? பட்டிமன்றம் நடத்தினா தனி மனித பாதுகாப்பு தான் முக்கியம்.
அது எப்படி எப்படி இருந்தாலும் சரி, யாரோட சேர்ந்து வந்தாலும் சரி, பிரிஞ்சு வந்தாலும் சரி, களத்துல வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற யதார்த்த நிலை இருக்கிற வரைக்கும் இந்த சுழல் விளக்கு, தேசிய கொடி எல்லாம் வெறும் கற்பனையாகத்தானே முடியும்.
அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல வந்து நம்ம வந்து ஒரிசால வந்து இல்லாதும் பொல்லாதும் சொல்லி நம்ம ஆட்சிக்கு வந்துரலையா? அதை விடுங்க, 2014 இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்டையும் 1.5 லட்சமா 15 லட்சமா போடுவேன்னு சொல்லி தானே வந்தாங்க.
15 லட்சம்
15 லட்சம் போடுவேன்னு சொல்லி தானே. அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறாங்களா? நீங்க இப்படி பேசுனீங்களே அது தப்பு இல்லைன்னு சொல்லி கேட்டா அதை பத்தி உங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது.
சார். பேசலைங்கிறது மட்டும் இல்லை சார், சுவிஸ் பேங்குகள்ல இந்தியர்களுடைய பணம் வந்து இரு மடங்காக அதிகரிச்சிடுச்சுங்கிற செய்தியும் இருக்கு.
ஆமா.
அப்கோர்ஸ் அது அவ்வளவும் கள்ளப்பணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்யூன் அக்கௌண்ட்ஸும் இருக்கலாம். ஆனா சுவிஸ் பேங்க்னு முன்னாடி பேசின மாதிரி இப்ப யாரும் பேசுறது இல்லை. ஆனா அங்க இந்தியர்களுடைய பணம் அதிகமாக இருக்குங்கிற செய்தி இருக்கு.
யாருமே பேசல. ஆமா. அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. செய்தி தான் வந்தது. அதை பத்தி டிஸ்கஷன் பண்ணுவாங்க? பத்திரிகைகள் டிஸ்கஸ் பண்ணுமா? அல்லது பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
இல்ல, பண்ணல.
எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆம். ஆனா கூட்டணிக்குள்ள ஏதே நெருக்கடி இருக்குதா? எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் பேரை சொல்லல, ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க அவருக்கு எதிராகவே காய்கள் நகர்த்துறாங்கிறது வரைக்கும் எல்லாரும் பேசுறாங்க. ஆனால் அவர் வந்து உற்சாகமா புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் அப்படின்னு Tamilnadu முழுக்க போயிட்டு வருவதற்கு பயண அட்டவணை போட்டு பட்டியல் போட்டு அவர் வந்து சுற்றுப்பயணத்திற்கான தயாரிப்புல இருக்கிறாரு சார்.
ஆமா, இந்த நேரத்தில் அவருக்கு இன்னும் நெருக்கடி ஜாஸ்தி தானே. தன் பலத்தை நிரூபிக்கணுங்கிற நெருக்கடி. இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முற்ற முழுக்க நம்பி ஆதரித்து விட்டார்கள் என்றால் அவருக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ADMK னா அவங்க என்னையத்தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு இருக்கும். இன்னைக்கு அது இல்லாத போது நீங்க வேற யாரையாவது மனசுல வச்சிருந்தீங்கன்னா அவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காருல்ல. அதனால எழுச்சி அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அதை தாண்டி அதுல எதுவும் இல்லை.
அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது.
நீங்க மண் குதிரைகளை நம்பாதீங்க, ஒரிஜினல் குதிரை நான் இருக்கிறேன், என்னை நம்புங்கள் அப்படின்னு சொல்றாரு.
ம், ம், ம்.
அதுதான் அதுல அவருடைய சுற்றுப்பயண அறிவிப்புகளுக்கு பொருள்.
ஆமா.
ஆனா ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்ல வந்து வெவ்வேறு விதமாக சொல்றாங்க. ஜூலை 7ஆம் தேதி அமித்ஷா சென்னை வருகிறார். அப்போது இவர் ஏற்கனவே இந்த சுற்றுப்பயண பட்டியலின்படி அவர் வந்து வெளியூர்ல இருக்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்க மாட்டாரான்னு எல்லாம் நுண் அரசியல் பேசுறவங்க இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
இவங்க 2 பேரும் ஒருத்தர். ஆமா, அப்படி இல்லன்னு நான் நினைக்கிறேன்.
எங்க இருந்தாலும் சொடக்கு போட்டா வந்துட முடியாதா? அவ்வளவு தூரத்துல தானே இருக்க போறோம்.
ஆமா. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா 2 பேரும் அப்படி திட்டம் போட்டு ஒருத்தர் சுற்றுப்பயணம் ஒருத்தங்க இன்னொருத்தங்களுக்கு சொல்லிட்டு இல்ல. பத்திரிகை மூலமா தான் செய்திகள் வந்து 2 பேருமே அறிஞ்சிருப்பாங்க.
இல்ல
இன்னும் அந்த அளவுக்கு நெருக்கம் எல்லாம் வரல. அதனால திட்டம் போட்டு தவிர்த்தாருன்னு நான் நினைக்கல. ஆனா தவிர்ப்பதில் வந்து தவறில்லைன்னு சொல்லி நினைப்பாரு. ஏன்னா அவருக்கும் வந்து தன்னுடைய கோபத்தை ஓரளவுக்கு அது காட்டணும் இல்லையா?
வருமா சார் கோபம்?
வரும்.
கோபமா அச்சமா எந்த உணர்வு மேலோங்கி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனிதர்களுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய சூழல் தான் அதுல முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. தனி நபர்களுடைய குணமாக நான் அதை சொல்லல, அட்ரிபியூட் பண்ணல, அந்த மாதிரி அட்ரிபியூட் பண்ணல. பட் அவரை நெருங்கியவர்கள் எல்லாருக்கும் கழுத்துல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கும்போது, தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கும்போது இது போன்ற தன்மான உணர்வுகளுக்கெல்லாம் இடம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது.
அதான் நெருங்கினவங்கெல்லாம் போய் ஆர்எஸ்எஸ் தலைவரே போய் பார்த்துட்டு வர்றாங்க. நெருக்கமாக கருதப்பட்டவர்கள்லாம் அங்கே போய் பார்த்துட்டு வர்றாங்க.
பார்த்துட்டு வர்றாங்க. ஆமா,
அப்போ இவர் வந்து தன்னன் தனிமரமாக ஆக்கி விட்டுருவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது எல்லாம் BJP வந்து பண்ணுவாங்க, இவருக்கு நெருக்கடி கொண்டு வரணும்னு சொல்லி. அப்போ எந்த நெருக்கடி கொண்டு வந்தாலும் கடைசியில் நான் இல்லைன்னா உங்களுக்கு ஒன்று கூட கிடைக்காதே அப்படிங்கிற சூழ்நிலையை நான் தான் ADMK அப்படிங்கிற சூழ்நிலையை இவர் உருவாக்க வேண்டிய கட்டம் இவருக்கு.
கொண்டு வரணும். இவ்வளவுக்கு பிறகும் இவ்வளவு நெருக்கடிகள் வந்து தனிப்பட்ட முறையில அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இன்னொரு AIADMK தலைவரை வைத்து ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வரைக்கும் வந்ததற்கு பிறகு அவரு அந்த கூட்டணியில இருக்க வேண்டிய அவசியம் தான் என்ன சார்?
அது அவருக்கு தான் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல, அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்போ நம் கண்களுக்கு, சாதாரண மனிதர்களுடைய கண்களுக்கு புலப்படாத செய்திகள் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு தான் கடைசியில புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படித்தான் நினைக்கணும். ஏன்னா BJP, மறுபடியும் சொல்றேன், BJP யோட கூட்டணி வைக்கிறதுல அதிமுக எந்த ஆதாயமும் கிடையாது. அது ஜெயக்குமார் சொன்னது நிஜம், சண்முகம் சொன்னது நிஜம், இதெல்லாம் உண்மைதான். தொண்டர்களுடைய கருத்தும் அதே தான். இன்னைக்கு இவங்க கூட்டணி வந்து கடைசி வரைக்கும் நின்றுச்சுன்னா BJP வந்து தன்னுடைய தகுதிக்கு மீறின இடங்களை கேட்கும், எடப்பாடி கொடுப்பாரு. அப்ப தொண்டர்கள் மத்தியில இன்னும் வந்து இது கோபம் ஜாஸ்தியாக தான் செய்யும். இதுதான் உண்மை.
இவர்கள் தொண்டர்களுடைய கோபத்துக்கு வெளிப்பாடு அப்படிங்கிறது என்னவாக இருக்க முடியும்? அவங்க முன்னால இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன?
அவங்க BJP தொகுதியில எல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க தொண்டர்கள் வந்து எலெக்ஷன் வந்தது.
AIADMK கூட இருப்பாங்க, ஆனா
ஆமா, தொண்டர்கள் AIADMK கூட தான் இருப்பாங்க. ஆனால் BJP க்கு வேலை பார்க்க மாட்டாங்க, கோபத்தை காமிப்பாங்க.
கோபத்தை காமிப்பாங்க. அது ஒட்டுமொத்தமாக ரிசல்ட்ஸ்ல வந்து வேறு விதமாக எதிரொலிக்கும்.
பாதிக்கும்.
ரைட்டு. ஆனா AIADMKவுக்கு போடுற ஓட்டே வந்து அவர்கள் நினைச்ச எம்ஜிஆர் காலத்து AIADMKவோ ஜெயலலிதா காலத்து AIADMKவோ இல்ல, அதுவே பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு இருந்ததுன்னா அதற்கு வேலை செய்வதன் மூலமாக என்ன பலன் கிடைக்க போகுது?
அப்படி அவங்க பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு AIADMK, இன்று உள்ள AIADMKவில் வந்து கோபப்பட்டு அந்த கோபத்தின் காரணமாக திமுக கூட்டணிக்கு பெருத்த அளவில் சென்று விடுவார்கள் நான் நம்பல.
அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ, பெரிய அளவுல சென்று விடுவார்கள்னு நம்பல அப்படின்னு நீங்க சொல்றதை புரிந்துக்க முடியுது சார். ஏன்னா அவங்க இவ்வளவு ட்ரபிளுக்கு பிறகும், அதிமுகவுக்குள்ள இவ்வளவு நெருக்கடிகளுக்கு பிறகும் இந்த 5-6 ஆண்டுகளாக அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை வைத்து அங்கேயே தான் இருக்கிறாங்க, in spite of their differences அப்படிங்கிறது தெரியுது. அவங்க கட்சியை விட்டு கைவிடவில்லை, கட்சி அவர்களை கைவிட்டாலும் தொண்டர்கள் கட்சியை கைவிடவில்லை அப்படின்னு தெரியுது.
இல்ல, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு இவர் சொல்ற மாதிரியே இவர் தான் செங்கோட்டையன் வந்து அவங்க வந்து முன்னிறுத்துறாங்கன்னு வைங்க, annamalai ஆசைப்படுற மாதிரி. அப்படி முன்னிறுத்தினாலும் இவர் வந்து கட்சிக்குள்ளேயே வந்து செங்கோட்டையனை கட்சியை விட்டு விலகுறதுக்கு வேணா ஏற்பாடு பண்ணுவார் ஒழிய இவர் கட்சியை விட்டு போக மாட்டார். கட்சி தன் கண்ட்ரோல்ல இருக்கணும், அதுதான் இவருக்கு பலம், அது இவருக்கு தெரியும்.
பலம்
ஸோ
இல்ல, அது annamalai வந்து ஒரு அவங்க தனிப்பட்ட முறையில் AIADMK தலைமையோடு இருக்கக்கூடிய தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதற்காக பெயர் சொல்றாரு, அதை தாண்டி அதுல ஒரு டிசைன் கிடையாது அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா, அவங்களை எரிச்சல் படுத்தணும்னு சொல்லி கட்சி தலைமை நினைச்சால் ஒழிய annamalai இப்பெல்லாம் பேச மாட்டார்.
பேச மாட்டாரு. அது ஏற்கனவே நீங்க சொன்னதுதான். அது டெல்லியினுடைய ஒப்புதலோட தான் அவர் பேசுறாரு. அவர் பேசக்கூடிய எல்லாமே டெல்லியோட ஒப்புதலோட தான் பேசுறாரு.
ஆமா, ஆமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து இந்த கூட்டணியிலிருந்து அவர்கள் முறித்து கொண்டு வெளியே போக வச்சு விஜயை அங்கே சேர்த்து விட்டு களத்தை வேறு மாதிரி திருப்பி திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கிவிட முடியும்னு இப்ப புதிதாக அவங்க வந்து உணர தொடங்கி இருக்கிறாங்களா?
உணரத் துணை இருக்குங்கிறத விட புதுசானு இல்ல, எல்லா ஆப்ஷனையும் கையில வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க.
சரி. விஜய் AIADMK எல்லாரையும் சேர்த்து ஒரு பெரிய கூட்டணிங்கிற ஆப்ஷன்ல தொடங்கி பிரிந்து பிரிந்து நின்றும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது வரைக்கும் எல்லா விதமான ஆப்ஷனையும் கையில வச்சிருக்கிறாங்க. போஸ்ட் போல்ல வந்து திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழல் வந்தால் போஸ்ட் போல்ல தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதுல நம்ம ஆட்சியை பிடித்து விட முடியுங்கிறது வரைக்கும் பல்வேறு நிலைகள்ல திட்டங்களை வகுக்கலாம் அப்படின்னு தெரியுது, உண்மைதான்.
ஆமா,
ஆனா கவுண்டர் மூவ் எதுவும் எதிர்பக்கத்துல இல்லாமலா சார் இருக்கும்?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
எதிர்த்தரப்புல
BJP என்று நம்பப்பட்டவர்களில் பலர் திமுகவுக்கு வந்து சேரலாம். அதிமுகல இருந்து சில முக்கியமான பிரமுகர்கள் வந்து திமுகவுக்கு வந்து சேரலாம். அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. கூட்டணியும் அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாம் அங்கதான் இருக்குன்னு சொல்ல நினைக்கக்கூடிய கட்சிகள் கூட இங்க வந்து சேரலாம்.
ஆமா,
அதற்கான இல்ல இங்க ஹவுஸ்ஃபுல் போர்டு இருக்கிறதாக ஒரு செய்தியை பரப்பி அதனால இங்க இனிமேல் யாரையும் புதுசாக உள்ளவே சேர்க்க முடியாது அப்படின்னு ஒரு தியரியை வேற அரசியல் களத்துல ஃப்ளோட் பண்றாங்களே சில பேரு.
வர்றவங்க என்னங்க 2 சீட்டு கேட்பாங்க, 1 சீட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு தங்களுடைய பிரசன்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுங்கிற ஆசை தான் இருக்கும். இப்போ ADMK லேருந்து ஒருத்தர் வர்றாருன்னு வைங்க, 10 பேர் வந்தாங்கன்னா சரி அந்த 10 பேர் சார்பாக ஒருத்தருக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் வந்து இவங்களால ஹேண்டில் பண்ண முடியாத பிரச்சனை, திமுகவால் ஹேண்டில் பண்ண முடியாத பிரச்சனை இருக்குது. அதாவது இன்னைக்கு எலக்ட்ரல் ஒர்க்குன்னு சொல்லி பார்த்தா இதில் கேரளாலேயோ ஒரு காலத்தில் மேற்கு வங்கத்தில் அப்படி இருந்தது. பெஸ்ட் எலக்ட்ரல் மெஷினரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கிட்ட இருந்தது அன்னைக்கு. இப்போ வந்து முந்தைய ஒரு காலத்தில் Tamilnadu டில் வந்து அதிமுக அது அதிகமாக இருந்தது. திமுகவுடைய ஒரு வந்து கொள்கை மறவர்கள். ஆனால் அதிமுக தொண்டர்கள் எம்ஜிஆர் இருந்தபோது உயிரை கொடுத்து வேலை பார்க்குற ரசிகர்களாக வந்து இருந்தாங்க. அது இருந்தது. அவங்களுக்கு ஒரு சின்ன எட்ஜ் இருந்தது. அந்த எட்ஜை மீறி திமுக ஜெயிச்சதுன்னா அது காரணம் மக்கள் வந்து திமுக பக்கம் அபரிதமாக இருந்தாங்க அப்படிங்கிறது. அதிமுக பக்கம் இருக்கிறத விட திமுக பக்கம் அபரிதமாக இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னைக்கும் ஸ்டாலின் வந்து ஜெயிச்சதுக்கு அதுதான் முக்கியமான காரணம். மறுபடியும் வந்து இந்த எலெக்ஷன் சொல்லி வரும்போது அதிமுகல இருந்து மன வேறுபாடு இந்த மாதிரி காரணங்களாக யாராவது பிரிஞ்சு வந்தா அவங்க ஒன்றும் அதிமுகல பாதியை கொண்டு வந்துட போறது இல்லை. அதனால அவங்களுடைய பலத்துக்கு தகுந்தபடி, ஆனா அவங்க அதிமுக வீக்கன் பண்ணுவாங்க, பலவீனப்படுத்துவாங்க.
இல்ல,
அதனால அவர்களுடைய பலத்துக்கு தகுந்தபடி ஒரு சீட்டோ 2 சீட்டோ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து போய் சேரும், அவ்வளவுதான். இதனால வந்து திமுக கூட்டணிக்கு வந்து ரொம்ப டைட்டா இருக்கு, ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் ஆசைகள்.
அவ்வளவு.
இதை எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறது வந்து நிச்சயமா திமுகவுக்கு தெரியும்.
இதுல இன்னொரு, அவங்க எப்படி திமுக இல்லாமல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சி நம்முடைய ஆட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி எப்படி நினைக்குதோ அதே மாதிரி திமுகவும் அதுக்கு கவுண்டரா இன்னொரு நேரேட்டிவ சொல்றாங்க சார். திமுக இல்லாமல் யார் ஆட்சியில் இருந்தாலும் தமிழே தெரியாதவர்கள் டெல்லியில இருந்து Tamilnadu டை ஆள துடிக்கிறார்கள்ங்கிறது தான் உண்மை அப்படின்னு அதையும் சொல்றாங்க.
ஆமா, அதுதான் உண்மை.
திமுக எம்பி வில்சன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் அந்த கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
அது முழுக்க முழுக்க உண்மை. இப்ப திமுக அல்லாத ஒரு ஆட்சி வரும்னா அந்த ஆட்சி தங்கள் ஆட்சியாக இருக்கும் என்று இவர்கள் நம்பும் பொழுது அந்த ஆட்சியில் உள்ளவங்களுக்கு அது சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்க போறாங்க. டெல்லியிலிருந்து தான் உத்தரவுகள் வரும்.
உத்தரவுகள் வரும். யார் யார் மினிஸ்டராக இருப்பாங்க, யார் யார் Tamilnadu டில் அமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் டெல்லி தான் தீர்மானிக்கும். அந்த பழைய Tamilnadu க்கான சூழல் இருக்காது. ஆக இந்த சூழல் எல்லாம் தெளிவாக மக்களுக்கு தெரியும் போது, இந்த சூழல் எல்லாம் திமுக தொண்டர்களுக்கு தெளிவாக தெரியும் போது, கூட்டணி கட்சியினருக்கு தெளிவாக தெரியும் போது களத்துல அவர்களுடைய பணியும் எலக்ட்ரிஃபையிங்கா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
அதனால ஒன்றிய அதிகாரத்தை எதிர்த்து Tamilnadu தீவிரமான களம் காணப்போகுது இந்த தேர்தலில் அப்படிங்கிறது தெரியுது. நீங்க நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் தானே, ஸ்டாலின் வேணுமா வேண்டாமாங்கிறது தானே கேள்வி. ஒன்றிய அரசை பற்றி ஏன் பேசுறீங்க, பாரதிய ஜனதா கட்சியை பத்தி ஏன் பேசுறீங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் பெரிய பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
குழப்புறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். கடைசியில மக்கள் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி தினத்துக்கு ஒருக்க பேசிட்டு இருந்தாங்கன்னா மக்களுக்கும் சலிப்பு வரும்.
சரி,
BJP நினைக்கிற மாதிரி Tamilnadu ல நடக்காது. அவங்க இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை மாத்தி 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 போட்டு மக்களை குழப்பிடலான்னு பார்த்தாங்கன்னா குழப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
இந்த கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் மேற்கு வங்கத்துல இதே மாதிரி ஃபுல் ஃபிளெட்ஜ்டா எல்லா விதமான அதிகாரத்தையும் பயன்படுத்தி அங்க ஆட்சியை பிடித்து விடுவது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க சார். ஆனா அங்க பிடிக்க முடியல,
ஆமா, படுதோல்வி அடைஞ்சாங்க. படுதோல்வி அடைஞ்சாங்க.
படுதோல்வி அடைஞ்சாங்க.
மம்தா வந்து 2/3 முந்தின இதை விட மம்தாவுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு கொடுத்தது BJP தான். அவங்களுடைய அந்த ஆடம்பரங்கள் வந்து எளிமையா இருக்க வங்காளிகளுக்கு வந்து பிடிக்கல. அதுக்கப்புறம் வங்காளத்திலிருந்து மம்தாவுக்கு மம்தா அளவிற்கு ஸ்டேச்சர் உள்ள ஒரு தலைவர் அவங்களால காமிக்க முடியும். இங்கேயும் அது மாதிரி தான். நீ BJP யாரை காமிப்பாங்க முதலமைச்சர்?
அதான் 2021ல அதைத்தான் சார் கேட்க வர்றேன். 2021ல மேற்கு வங்கத்துல என்ன நடந்ததோ அதுதான் 2026ல Tamilnadu ல நடக்கும். mkstalin அளவுக்கு ஸ்டேச்சர் உள்ள லீடர்ஸும் எதிர்த்தரப்புல யாரும் இல்லை. அதனால அவங்க Modi versus MKStalin, Shah versus MKStalin ஒரு பெரிய ஃபிகர், அதிகாரமிக்க ஃபிகரை ஸ்டாலினுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி தேர்தலை சந்தித்தால் ஒருவேளை வெற்றி பெறுவோம்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கடைபிடிக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி. அப்படி கடைபிடிச்சாலும் மேற்கு வங்கத்துல கிடைச்ச ரிசல்ட் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அது அப்படித்தானான்னு கேட்கறதுக்கு தான், அதான் கேட்கணும்னு நினைச்சேன் சார்.
இல்ல, மேற்கு வங்கத்துல they were wiped out. ஏன்னா அவங்க தான் அப்போசிஷன். காங்கிரஸும் சிபிஎம் வந்து அப்போசிஷன் இல்லை மேற்கு வங்கத்துல.
இல்ல.
அந்த நிலைமையை வந்து இவங்க கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் மம்தா பானர்ஜி தனக்குத்தானே மண்ணு மாதிரி போட்டுக்கிட்டது. அதாவது அவங்க வந்து சிபிஎம் முற்ற முழுக்க ஒழிச்சிடணும்னு நினைச்சாங்க. ஒரு நல்ல, அதாவது ஒரு பலமான ஆளுங்கட்சி இருந்தால் மக்கள் பலமான எதிர்கட்சி வேணும்னு நினைப்பாங்க. அப்ப சிபிஎம் ஏறக்குறைய முற்ற முழுக்க ஒழித்து விட்ட உடனே அங்க இருந்த ஸ்பேஸை ஃபில்அப் பண்றதுக்கு BJP வந்தாங்க. இல்லைன்னா சிபிஎம் ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் BJP இந்த அளவுக்கு அங்க வந்திருக்க முடியாது. ஆனா இப்பயும் வந்தது வந்து என்னதுங்க, அவங்க காமிச்சுக்கிட்ட பிக்சருக்கும் உண்மையில வந்ததுக்கும் வந்து பெருத்த வேறுபாடு. என்னமோ ஆட்சியவே பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த அம்மா 2/3 மெஜாரிட்டியோட வந்து உட்காந்துச்சு. அதுக்கு என்ன பதில் அவங்க கிட்ட?
அவங்க 2/3 மெஜாரிட்டியோட வந்து உட்கார்ந்ததும் இங்க 200 சீட்டு ஜெயிப்போம்னு mkstalin சொல்றதும் கிட்டத்தட்ட பேரலா தான் இருக்கு.
ஆமா,
BJP எவ்வளவு தூரம் இங்க ஆக்டிவா வேலை செய்யுதோ
அவங்க பெர்ஃபார்மன்ஸை வச்சு பார்த்தா, மக்கள் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு ஓட்டு போட்டாங்கன்னா வேற எந்த கிரைட்டீரியாவும் மனசுல வச்சுக்காம நம்மை ஆள்பவர்கள் தாங்கள் வாழ நினைப்பவர்களா நம்மை ஆள நினைப்பவர்களா அப்படிங்கிறத பத்தி மட்டும் கொஸ்டின் பண்ணி பண்ணாங்கன்னா இவங்க திமுக வந்து வெகு எளிதாக அந்த 200 இடம்ங்கிறது அவங்களுக்கு வந்து இம்பாசிபிள் கிடையாது. ஆனால் இதை சொல்ற இதே நேரத்தில் இன்னொன்று சொல்லணும், மக்கள் எந்நேரம் பெர்ஃபார்மன்ஸை வச்சு மட்டும் ஓட்டு போடுறது கிடையாது.
ஓட்டு போடுறது இல்லை.
பிற அரசியல் காரணங்களும் அதுக்குள்ள இருக்கு. அந்த வகையில அரசியல் ரீதியாக பார்க்கறதாக இருந்தாலும் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அதை அந்த அவர்களுடைய வெற்றியை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமா.
அதையெல்லாம் தாண்டி உணர்ச்சி மயமான ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி இந்த இயல்பாக கிடைக்க வேண்டிய ஒரு மேண்டேட்டை அவங்க திமுகவிடமிருந்து பறிக்க முடியுமா அப்படிங்கிறது தான். என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படி 2021 மேற்கு வங்கம் இருந்ததோ அதே மாதிரி இந்த முறை Tamilnadu இருக்கும் அப்படின்னு நம்புவதற்கான பல காரணிகள் கண்ணு முன்னாடி இருக்குது. அதையும் தாண்டி அவங்க என்ன செய்ய போறாங்கிறது சுவாரஸ்யமான விஷயம்தான்
நிஜம்தான். ஆமா. ஆனா மேற்கு வங்கத்துக்கும் Tamilnadu க்குள்ள ஒரு பெருத்த வேறுபாடு மறுபடியும் சொல்றேன். மேற்கு வங்கத்துல பிரதான எதிர்க்கட்சியா வந்து BJP இருந்தது. இங்க பிரதான எதிர்க்கட்சியா BJP கிடையாது.
இருந்தது.
இங்க இருக்கிறது ADMK. அந்த வேறுபாடு.
ஓகே சார், அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம்.